இது ஒரு அரசியல் தவறுதான். அரசியல் தவறு என்று சொல்வதை விட ஒரு அரசியலில் ஒரு பிழையான நிலைப்பாடு என்று என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலில் மட்டும் வடக்கு கிழக்கில் இவ்வாறான ஒரு அறிவித்தல் வரவில்லை. பல தேர்தல்களில் வடக்கு கிழக்கிற்கு வடக்கு கிழக்கில் அல்லது தமிழ் பேசும் மக்களுக்கு பல்வேறுபட்ட அறிவித்தல்களை, முடிவுகளை வந்து இரண்டாயிரத்தி ஐந்தில் தமிழ் பேசும் மக்கள், அது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்திருந்தால், ரணிலுக்கு வாக்களித்திருந்தால் இந்த அழிவு நடந்திருக்காது, இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை நடந்திருக்காது. முள்ளிவாய்க்கால் தூபியின் முன்னால் மண்டியிடுகின்றார்கள். இந்த பதினைந்து வருஷம் அவர்கள் எங்கு போனார்கள் என்று தெரியவில்லை. இரண்டாயிரத்தி அஞ்சில் விடுதலை புலிகள் எடுத்த அரசியல் எடுத்த நிலைப்பாடுதான் இந்த முடிவுக்கு காரணம். அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கின்றது. நீங்கள் ரணிலுக்கு வாக்களித்திருந்தால் இன்று உங்களுடைய தேசிய போராட்டம் இவ்வாறு வந்திருக்காது என்று சொல்வது அரசியல் ரீதி சுமந்திரன் போன்றவர்கள், சுமந்திரன் மட்டுமல்ல, சுமந்திரன் இதில் ஒரு கருவி. சுமந்திரன் தமிழ் தேசிய போராட்டத்திற்குள் தமிழ் தேசிய போராட்டத்தை தமிழ் தேசியம் என்ற பூச்சுக்குள் இருந்து கொண்டு மழுங்கடிக்க கொண்டு வரப்பட்ட ஒரு நபராகத்தான் அவர்களுடைய பேச்சை கேட்டால் சுமந்திரன் உட்பட இன்னும் நாங்கள் எந்த நிலைப்பாட்டிற்கும் வரவில்லை என்று சொல்கின்றார்கள். தமிழ் தேசிய ஒரு மக்களுடைய ஆண்டாண்டு கால போராட்டத்தின் பிரதிநிதிகளாக தங்களை காட்டிக்கொள்பவர்கள்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் விமர்சகர் நடேசன் அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலினுடைய புறக்கணிப்பு தொடர்பில் அந்த காலங்களில் எல்லோரும் அந்த புறக்கணிப்பில் ஈடுபட்டிருந்தார்கள். அந்த விடயம் எல்லோராலும் பேசப்பட்டது. சார்பு நிலை என்பதை தாண்டி எதிர்நிலையில் பல பல்வேறுபட்ட விடயங்கள் பேசுவதை பலர் தவித்துக் கொண்டார்கள். ஆனால் பல தசாப்தங்களின் பின்னர் மீண்டும் அந்த விடயம் பேசு பொருளாகி இருக்கின்றது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மாகாணத்தில் என்ன நடந்தது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான். ஆனால் இது வடக்கு கிழக்கில் தான் அந்த வாக்களிப்பு புறக்கணிக்கப்பட்டது. அதனை திருத்தமாக கூறுகின்றேன். யாராவது ஒருவர் என்னை துரோகி என்று சொல்லிவிடுவார் என பயந்து உண்மையை வெளிப்படையாக சொல்வதற்கு நான் ஒருபோதும் பயப்பட்டவன் அல்ல என்று தமிழரசு கட்சியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் கூறியிருக்கின்றார். இந்த கருத்து கூறப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏன் இந்த கருத்து இக்காலத்தில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து பல்வேறுபட்ட தரப்புகளிடம் இருக்கின்றது. உங்களுடைய பார்வையில் இந்த கருத்தை எப்படி நோக்குகிறீர்கள்?
இது முக்கியமாக இன்று கூறப்பட்ட கருத்தாக இருந்தாலும் இதற்கு ஒரு தொடர்ச்சி இருக்கின்றது, இதற்கு ஒரு அரசியல் நோக்கம் இருக்கின்றது. விடுதலை புலிகளை ஏதோ ஒரு வகையில் டிஃபேம் பண்ணுவது ஊடாக அவர்களுடைய கொள்கை சார்ந்த அவர்களுடைய திட்டமிடல்களில் அல்லது அவர்களுடைய நடவடிக்கையில் வந்து ஏதோ ஒரு தவறுதலான முடிவு இருப்பது என்பதை காட்டுவதன் ஊடாக தமிழ் தேசியம் என்ற போராட்ட தமிழ் தேசிய போராட்டத்தினை மழுங்கடிக்க செய்வதுதான் இதன் முதன்மையான நோக்கம் என்றுதான் என்னுடைய புரிதல். ஏன் அந்த புரிதலுக்கு நான் வருகின்றேன் என்றால், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலில் மட்டும் வடக்கு கிழக்கில் இவ்வாறான ஒரு அறிவித்தல் வரவில்லை. பல தேர்தல்களில் வடக்கு கிழக்கிற்கு வடக்கு கிழக்கில் அல்லது தமிழ் பேசும் மக்களுக்கு பல்வேறுபட்ட அறிவித்தல்களை, முடிவுகளை வந்து ஒவ்வொரு தேர்தலுக்குமான முடிவுகளாக வந்து விடுதலை புலிகள் அறிவித்திருக்கின்றார்கள். இதில் கூறப்படுகின்ற விடயம் என்னவென்றால், இதில் அல்லது இட்டுக்கட்டு காட்டப்பட முயற்சிக்கப்படுகின்ற விடயம் என்னவாக இருக்கின்றால், இரண்டாயிரத்தி ஐந்தில் தமிழ் பேசும் மக்கள், அது வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மக்கள் வாக்களித்திருந்தால், ரணிலுக்கு வாக்களித்திருந்தால் இந்த அழிவு நடந்திருக்காது, இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை நடந்திருக்காது, இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது பேரவலம் நடந்திருக்காது என்ற ஒரு வாதத்தை தான் இவர்கள் முன்வைக்கின்றார்கள். இதில் என்ன பிரச்சனை இருக்கின்றது என்றால், இந்த விடுதலை புலிகளை அழித்தொழிப்பதற்கான இந்த யுத்தம் தொடங்கப்பட்டது என்பது இவர்கள் எவ்வாறு புரிந்து கொள்கின்றார்கள், மஹிந்த ராஜபக்ஷ வந்ததனால் தான் இந்த யுத்தம் நடை நடைபெற்றது என்றது. அப்படி அல்ல. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சிக்கு வர முன்னமும் வேறு தலைவர்கள் ஆட்சியில் இருந்த நேரத்திலும், அது ஜே ஆர் ஜெயவர்த்தனாவாக இருக்கலாம், ஸ்ரீமாவா ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவாக இருக்கலாம், பல்வேறுபட்ட தொடர்ச்சியான காலகட்டங்களில் தமிழர் போராட்டத்தை அழித்தொழிப்பதற்கான முயற்சிகள் இடம்பெற்றன. அதில் மிக முக்கியமாக இந்த ரெண்டாயிரத்தி ஐந்து தேர்தலுக்கு பின்னர் அல்லது மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னர் அல்லது நோர்வேயுடனான நோர்வே நோர்வே பங்கு கொண்ட இந்த சமாதான உடன்படிக்கை சரிவராத விடத்து, அல்லது வேறு வார்த்தைகளில் சொல்ல போனால் விடுதலை புலிகள் தங்களுடைய திட்டமிடல்களுக்கு தங்களுடைய இச்சைக்கு அடிபணிந்து தங்களுடைய அரசியல் தேவைகளுக்கு அடிபணிந்து வரவில்லை என்பதற்காக இனி அவர்களை முடித்து விடுவோம் என்ற ஒரு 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 நிலைப்பாட்டிற்கு உலகளாவிய ரீதியிலே இருக்கின்ற மேலாதிக்க சக்திகள் வந்தன. அந்த போரினை இந்தியா அல்லது இலங்கை அரசு இணைந்து நடத்தியது என்பதுதான் வெளிப்படையான உண்மை. இதில் மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி கட்டில் இருக்கின்றாரா அல்லது ரணில் ஆட்சி கட்டில் இருக்கின்றாரா, இன்றைய இன்றைய பேரில் சொல்ல போனால் ரணில் ராஜபக்ஷ ஆட்சி கட்டில் இருக்கின்றாரா என்பது அல்ல விடயம், ஆள் அல்ல அங்க பிரச்சனை. சிங்கள பேரினவாத அரசு என்பது எப்போதும் தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்தையும் அல்லது தமிழ் தேசிய போராட்டத்தையும் அழித்தொழிப்பதற்கு முனைப்பு காட்டியது. அதற்கு இந்த வல்லாதிக்க சூழல் அல்லது பூகோள சூழ்நிலை கனிந்து வரும் ஒரு சமயத்தில் அதனை நடத்தி முடித்தியது. இதற்கு நாங்கள் அதாவது இதில் கொஞ்சம் பின்னுக்கு போய் பார்த்தோமானால் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திட்டது அப்ப என்ன ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு உரிமையை கொடுக்க வேண்டும் என்ற நல்லெண்ணத்தில் இந்த ஒப்பந்தத்தை கைச்சாத்திட்டாரா என்றால் நிச்சயமாக இல்லை. அன்றைய இலங்கையின் பொருளாதார சூழ்நிலையின் முக்கியமாக கட்டுநாயக்கா மீதான தாக்குதலின் பின்னர் இலங்கையின் பொருளாதாரம் பெரிய ஒரு சரிவை சந்தித்திருந்தது. அந்த சரிவிலிருந்து மீள்வதற்காக ஒரு அந்த பூகோள ரீதியிலும் சரி, அந்த இந்து சமுத்திர பிராந்தியத்திலும் ஒரு ஸ்திரத்தன்மையை உருவாக்க வேண்டும் என்பதும் வல்லாதிக்க சக்திகளுடைய நோக்கமாக இருந்தது. இலங்கைக்கும் ஒரு தேவை இருந்தது. அன்றிருந்த அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி ஒரு ஒப்பந்தத்தை கை கைச்சாத்திட்டார்கள். அந்த ஒப்பந்தத்தின் முறிவு என்பதும் அந்த ஒப்பந்தம் ஒப்பந்தத்தின் மூலம் தமிழர்களுக்கு ஏதாவது தீர்வு முன்வைக்கப்பட்டதா என்பதும் வெளிப்படையாக எல்லோருக்கும் தெரிந்த உண்மை. அதன் முடிவு கால கட்ட பகுதியில் இனிமேல் இவ்வாறான போராட்ட இயக்கங்களை வளர்வதற்கு அல்லது தொடர்வதற்கு அனுமதிப்பது இல்லை என்ற ஒரு உலகளாவிய இல்ல பூகோள அரசியலின், முக்கியமாக இந்த உலக இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின்னரான அரசியலின் பின்னரான ஒரு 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 முடிவு முடிவுதான் இந்த முடிவை நோக்கி நகர்த்தியது தவிர, ரெண்டாயிரத்தி அஞ்சில் விடுதலை புலிகள் எடுத்த அரசியல் எடுத்த நிலைப்பாடுதான் இந்த முடிவுக்கு காரணம் என்று பிதற்றுவது வந்து அது ஒரு புரிதலின்மை, என்ன சொல்றது, ஒரு புரிதல் அற்ற என்று கூட சொல்ல முடியாது. அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கின்றது. நீங்கள் ரணிலுக்கு வாக்களித்திருந்தால் இன்று உங்களுடைய தேசிய போராட்டம் இவ்வாறு வந்திருக்காது என்று சொல்வது அரசியல் ரீதியாகவே நாங்கள் பார்த்தால் பல்வேறு குளறுபடிகளை சந்தித்த பல்வேறு பிழையான தரவுகளைத்தான் எங்கள் முன்னால் வைக்கின்றது என்று சொல்ல முடியும். உதாரணமாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டு நான் இந்த கேள்விக்கான பதிலை முடிக்கலாம் என்று நினைக்கின்றேன். முக்கியமாக மைத்ரி ரணில் ஆட்சி வரும்பொழுது இவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், உங்களுக்கு ஒரு ஆக குறைந்தது ஒரு பிரீத்திங் பேஸ் ஸ்பேஸ் ஒன்று உருவாகுது என்று சொல்லுகின்றார்கள். அதாவது மஹிந்த ராஜபக்ஷ காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பின்னரான மஹிந்த கால மஹிந்தவனுடைய காலகட்ட ஆட்சியில் வந்து மக்கள் போராடக்கூட முடியாது, மிக கொடூரமான ஒடுக்குமுறையை சந்தித்தார்கள். ஆனால் மைத்ரி ரணில் ஆட்சி வந்ததுக்கு பின்னர் அதற்கான ஒரு சுதந்திரம் ஏற்பட்டிருக்கின்றது. ஆக குறைந்தது அதுக்கான சுதந்திரம், நீங்கள் போய் போராடலாம் என்று சுமந்திரனே சொல்லியிருந்தார். ஆனால் நீங்கள் அரகலய நேரத்தை பாருங்கள். அரகலய காலத்தில் அங்கு அப்போது மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான ஆட்சிக்கு அவர்கள் அப்போது வரும்பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் எவ்வளவு மோசமான கடுங்கோல் ஒரு கொடுங்கோல் ஆட்சி வழங்கினார்களோ அதே போல ஒரு அடக்குமுறையான ஆட்சியை அந்த தருணத்தில் வழங்கவில்லை. ஏனென்றால் இப்ப இருக்கின்ற காலகட்டம் வேறுவாக மா வெகுவாக மாறி இருந்தது. அவர்களுக்கு எதிராக திரும்பக்கூடும் என்று இருந்தார்கள். அப்படி இருந்தும் அரகலயா போராட்டம் வெடித்தது. அந்த அரகலயா போராட்டத்தை இந்த ரணில், அதாவது மிகவும் ஜனநாயகவாதி என்று இவர்களால் க வெள்ளையடித்து காட்டப்படுகின்ற ரணில் விக்ரமசிங்க சிங்க இந்த போராட்டத்தை எவ்வாறு கையாண்டார் என்று பாருங்கள். அந்த பிரீத்திங் ஸ்பேஸ் என்று இவர்கள் சொல்லுகின்ற மைத்ரி ரணில் ஆட்சிக்கும் பின்னர் ரணில் அரகலயா நேரத்தில் வந்த ரணிலுடைய ஆட்சிக்கும் இருக்கின்ற மாறுபாடு என்பது வித்தியாசம் என்பது ரணில் என்ற என்ற ஒரு நபர் சார்ந்ததல்ல. அது சிங்கள பேரினவாதம் தன்னுடைய ஆட்சி கட்டு ஆட்சி கட்டை இறுக்கமாக வைத்திருப்பதற்கும் அதனுடைய இறுக்கங்களை பேணி தன்னுடைய நலன்கள் சார்ந்து இயங்குவதற்குமாக ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு மாதிரி இயங்குகின்றது. அதனை நாங்கள் ரணில் வந்துவிட்டால் வெளிச்சம் வந்துவிடும், மைத்ரி வந்துவிட்டால் வெளிச்சம் வந்துவிடும், மஹிந்த ராஜபக்ஷ வந்துவிட்டால் வெளிச்சம் வந்துவிடும், அல்லது பொன்சேகா வந்துவிட்டால் வெளிச்சம் வந்துவிடும் என்று சொல்வது வந்து அரசியலின் புரிதலில் புரிதலில் இருக்கின்ற குறைபாடு என்றால் நான் பார்க்கிறேன்.
இப்போது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல், அதே போன்ற ஒரு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்றது இலங்கை. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டும் உங்களுக்கு தெரியும், விடுதலை புலிகளின் தலைவருடைய தொடர்பிலும் விடுதலை புலிகளின் போராட்டங்கள் தொடர்பிலும் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு திரு சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தினை பதிவு செய்திருந்தார். தான் விடுதலை புலிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் தான் சிறு வயதிலிருந்து கொழும்பிலே வாழ்ந்து வருகின்றேன், அந்த அப்படியான பல்வேறுபட்ட சொல்லாடல்களோடு ஒரு செவி வழியாயிருந்தது. இவற்றை பார்க்கின்ற போது மீண்டும் ஒரு தேர்தலுக்கு தயாரிக்க தயாராகின்ற போது அதனை திரு சுமந்திரன் அவர்கள் தான் முன்னர் முன்வைக்கின்றார். அதனோடு அவர் ஒரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்க பயணத்திற்கு வடக்கு மக்கள் தடையாக இருந்திருக்கலாம், அடை வடபகுதி மக்கள் இப்போது வருத்தத்துடன் நினைவு கூர்வார்கள் என்று நினைக்கின்றேன் என்று. தொடர்ச்சியாக இந்த கருத்தை மீண்டும் ஆழமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. வடபகுதி மக்கள் வருத்தத்தோடு அதனை இப்போது நினைவு கூர்வார்கள் என்று நினைக்கின்றேன் என்று.
வடபகுதி மக்கள் பல்வேறுபட்ட சூழ்நிலைகளில் தங்களுடைய வருத்தத்தை வருத்தத்தை நினைவு கூற வேண்டியிருக்கின்றது. நீங்கள் ரணில் விக்ரமசிங்கா இரண்டாயிரத்தி அஞ்சு தேர்தலை சொல்லுவீர்கள் என்றால் சந்திரிகா அம்மையார் தொடர்பான தேர்தலில் சந்திரிகா அம்மையாரை தெரிவு செய்த தொடர்பில் தமிழ் மக்களுக்கு வருத்தம் இல்லையா? அப்போ அந்த தேர்தலில் வாக்களித்திருந்தார்கள், என்ன கிடைத்தது? நவாலி சென்ட் பீட்டர்ஸ் சர்ச் மீதான தாக்குதலும் படுகொலைகளும் எத்தனை சொல்லிலடங்கா.
இலங்கை வரலாற்றிலே கிட்டத்தட்ட அதிகளவான வாக்கு பதிவாகிய ஜனாதிபதி தேர்தலும் அதுவாகத்தான் இருக்கின்றது. வடக்கு கிழக்கில் கணிசமான வாக்குகள் பதிவாகி இருந்தது.
கணிசமான மக்கள் சந்திரிகா வந்து ஒரு தேவ என்ன சொல்றது ஒரு தூதர் எங்களுக்கு வந்து வந்து சமாதான
சமாதான புறாவாகத்தான் சந்திரிகாவை அந்த காலத்தில் எல்லோரும் வர்ணிச்சார்.
நிச்சயமாக அதான் சொல்கின்றேன். அப்ப அந்த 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 காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் நிலைப்பாடு என்னவாக இருந்தது, வடக்கு கிழக்கு மக்கள் அல்லது தமிழ் பேசும் மக்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருந்தது, மக்களுக்கு என்ன கிடைத்தது? அப்போ அப்போ வடக்கு கிழக்கு மக்கள் மீதான இது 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 இதைத்தான் நான் சொல்லுகின்றேன். இன்று இது ஒரு அரசியல், அதாவது தாங் நாங்கள் முற்போக்காக பேசுகின்றோம், நாங்கள் சிங்கள மக்களுடன் இணைந்து செயற்படுகின்றோம் என்பதற்கு என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால் தமிழ் தேசிய போராட்டத்தை மழுங்கடிப்பதும் தமிழ் தேசிய மக்களுடைய உரிமைகள் சார்ந்த நிலைப்பாடுகளை அல்லது அந்த மக்கள் அனுபவித்த துன்பங்களை எங்கு கொண்டு முடி முடிச்சு போடுகின்றார்கள் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் விட்ட தவறுதான்.
இதுதான் அவர்கள் செய்கின்றார்கள். அதாவது இலங்கை சிங்கள பேரினவாத அரசு என்பது தமிழ் பேசும் மக்கள் மீதான ஒடுக்குமுறை, இந்த ஒடுக்குமுறையினால் ஏற்பட்ட வடு என்பது, நீங்கள் அனுபவிக்கின்ற இந்த துன்பம் என்பது நீங்கள் எடுத்த முடிவுகளிலிருந்து வருகின்றது என்றொரு என்றொரு என்ற ஒரு விக்டிம் பிளேமிங்கை தான் மக்கள் மீது செய்கின்றார்கள். அதாவது சந்து ரணில் வாக் ரணிலுக்கு நீங்கள் வாக்களிக்காமல் விட்டதன் நிலைப்பாடுதான் உங்கள் மீது இவ்வாறான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றது. மக்கள் மக்கள் அப்படி எங்கேயுமே வருத்தப்படலை. மக்கள் உண்மையா வருத்தப்பட வேணும் என்னத்துக்குன்றா நீங்கள் சரத் பொன்சேகாவுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி கூட்டிக் கொண்டே மக்களை விட்ட அந்த நிலைமைக்கு தான் மக்கள் உண்மையில் வருத்தப்பட வேண்டும். ஆனால் இவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அதை விடுத்து விட்டு சுமந்திரன் போன்றவர்கள், சுமந்திரன் மட்டுமல்ல, சுமந்திரன் இதில் ஒரு கருவி. சுமந்திரன் தமிழ் தேசிய போராட்டத்திற்குள் தமிழ் தேசிய போராட்டத்தை ஆஹ் தமிழ் தேசியம் என்ற பூச்சுக்குள் இருந்து கொண்டு மழுங்கடிக்க கொண்டு வரப்பட்ட ஒரு நபராகத்தான் பார்க்கப்பட வேண்டியிருக்கின்றது. அவருடைய அரசியல் அதனை நோக்கித்தான் செல்கின்றது. அதனை அதாவது உள்ளிருந்து இந்த போராட்டத்தை அரித்து செல்லும் அல்லது தமிழ் தேசிய மக்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களை அரித்து செல்லும் ஒரு நபராகத்தான் இவர் செயற்படுகின்றார். அதன் அடிப்படையில் தான் இந்த கருத்தை முன்வைக்கின்றார். நீங்கள் க இந்த கருத்தின் பின்னால் இருக்கின்ற அரசியலை கவனமாக பார்த்தால் இது இங்குதான் இது கொண்டு வந்து நிற்பாட்டுகின்றது. அதாவது தமிழ் மக்கள் மீதான கொடுமையும் அடக்குமுறையும் கொலைகளும் இனப்படுகொலையும் என்பது யாரை நாம் தெரிவு செய்கின்றோம் என்றதன் அடிப்படையில் நடைபெறவில்லை. அது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. தாங்கள் பலவீனப்படும் பொழுது அவர்கள் பேச்சுவார்த்தை என்ற மேசைக்கு வருகின்றார்கள். பேச்சுவார்த்தை மேசையிலே தமிழ் தேசிய போராட்டத்தை மழுங்கடி.
திரு திரு நடேசன் அவர்களே, இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. ஜனாதிபதி இருக்கின்றார், இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் மேடையில் தான் இந்த கருத்து பரிமாறப்படுகின்றது. இந்த கருத்தை கூறியதனால் தமிழ் சமூகம் அடைந்த நன்மை என்ன? அல்லது இந்த கருத்தை தவிர்த்து அந்த இடத்தில் ஒரு மக்கள் பிரதிநிதி என்று தன்னைத்தானே கூறிக்கொள்கின்ற சுமந்திரன் அவர்கள் எந்த கருத்தை வலியுறுத்தி இருந்தால் அரசியல் ரீதியாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்?
இது ஒரு தமிழ் தற்போது இருக்கின்றது ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்நோக்கி இருக்கின்ற ஒரு சூழ்நிலை. எனக்கு வேடிக்கையா இருக்கின்றது அவருடைய பேச்சு, அவர்களுடைய பேச்சை கேட்டால் சுமந்திரன் உட்பட இன்னும் நாங்கள் எந்த நிலைப்பாட்டிற்கும் வரவில்லை என்று சொல்கின்றார்கள். தமிழ் தேசிய ஒரு மக்களுடைய ஆண்டாண்டு கால போராட்டத்தின் பிரதிநிதிகளாக தங்களை காட்டிக்கொள்பவர்கள் தேர்தலுக்கு என்ன முடிவை இன்னும் நாம் எடுக்கவில்லை என்ற ஒரு என்ற ஒரு நிலைப்பாடு தான் அவர் இருக்கின்றார்கள் என்பதே ஆச்சரியமானதாக நகைப்புக்குரியதாக தான் இருக்கின்றது. அந்த மேடையில் நீங்கள் என்ன பேசியிருக்க வேண்டும் என்றால், உங்களை அந்த மேடையில் கலந்து கொள்ளக்கூடாதுன்னு யாரும் சொல்லவில்லை. ஆனால் அந்த மேடையில் என்ன நீங்கள் பேசியிருக்க வேண்டும் என்றால், தமிழ் மக்களுடைய உரிமைகள் சார்ந்து, தமிழ் மக்களுடைய தேசிய உரிமைகள் சார்ந்து, தமிழ் மக்களுடைய அடிப்படை உரிமைகள் சார்ந்து என்ன எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது, அந்த தேவையினை நீங்கள் நிவர்த்தி செய்வீர்களா என்றதன் அடிப்படையில் ஒரு ஒரு டிமாண்டிங்காக ஜனாதிபதி தேர்தலுக்கு எங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு தேவையாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன முடிவுகளை எங்கள் முன்னால் வைக்கப் போகின்றீர்கள் என்ற கேள்வியை ஒரு த்ரெட், ஒரு ஒரு என்ன சொல்லுது, ஒரு பேரம் பேசும் ஒரு ஒரு சக்தியை வளர்ப்பதற்குரிய பேரம் பேசும் ஆரம் ஒரு ஒரு களநிலையை உருவாக்குவதற்குரிய பேச்சாக அது இருந்திருக்க வேண்டும். இன்னா இன்னா நாற்பது இனியவை நாற்பது போன்ற அதான் சொல்கின்றேன், இது நல்லதும் செய்திருக்கின்றார் கெட்டதும் செய்கின்றார், அது எல்லாருக்குமே பொருந்தும். பார்க்க போனால் மஹிந்த ராஜபக்ஷவுக்கும் பொருந்தும். நீங்கள் சொல்லலாம் மஹிந்த ராஜபக்ஷ இந்த இந்த விஷயங்களில் நல்லது செய்திருக்கிறார் என்று சொல்லக்கூடியவரும் இருக்கின்றார்கள். ஆனால் அது ஆனால் அது அல்ல பிரச்சனை. ஒரு தேர்தல், ஒரு ஜனாதிபதி தேர்தலை எதிர்கொள்ளும் பொழுது அது ஒரு முக்கியமான அரசியல் பேசும் களமாக உருவாக்கப்படுகின்றது, விவாத களமாக உருவாகின்றது. அந்த நேரத்தில் நீங்க அந்த நேரத்தில் ஆவது மக்களுடைய தேவைகள் சார்ந்து பேசுகின்றீர்களா, மக்களுடைய நலன் சார்ந்து பேசுகின்றீர்களா, மக்களுக்கு என்ன தேவை என்று பேசுகின்றீர்களா? இல்லாவிட்டால் நாம் ஒரு சுயநிர்ணய உரிமையை வேண்டி நிற்கின்ற ஒரு ஒரு சமூகமாக தேசமாக இருக்கின்றோம். நாம் என்ன விடயத்தை முன்வைப்போம்? இன்றைய பொது வேட்பாளர் விடயம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது, அதனை நீங்கள் ஏற்கின்றீர்கள், ஏற்கவில்லை. ஆனால் அதனையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராக ஒரு தரப்பு இருக்கின்றது என்ற விவாதத்தை நீங்கள் அங்கு எழுப்பியிருக்க வேண்டும். நீங்கள் அதை செய்யவில்லை. நீங்கள் மீண்டும் மீண்டும் என்ன செய்கின்றீர்கள்? இரண்டாயிரத்தி அஞ்சிற்கு போய் பின்னால் போகின்றீர்கள். நீங்கள் என்ன செய்ய முற்படுகின்றீர்கள் என்றால், நீங்கள் ஜனாதிபதி இருக்கின்ற மேடையில் உங்கள் மக்களினுடைய கருத்தை ஜனாதிபதிக்கு பதிய வைப்பதை தவிர்த்து ஜனாதிபதி தேர்தலுக்கு அல்லது இலங்கை சிங்கள பேரினவாத அரச கட்டமைப்பிற்கு என்ன சுமூகமாக இருக்கின்றதோ அதனை மக்களிடம் கொண்டு வர முயற்சிக்கின்றீர்கள். இதனைத்தான் நாங்கள் ரிவர்ஸ் லோபி என்று இங்கு சொல்லுவோம். புலம்பெயர் தேசத்தில் நடக்கின்றது இந்த மாதிரியான வேலைகளை செய்வதை. நீங்கள் உங்கள் மக்களுடைய கோரிக்கையை அவர்கள் முன்னால் வைக்காமல் அவர்கள் அவர்களுக்கு என்ன இனிப்பாக இருக்கின்றதோ, அவர்களை அவர்களை எது குஷிப்படுத்துகின்றதோ, அவர்களை எது சந்தோஷப்படுத்துகின்றதோ, அல்லது அவர்களை எது மனம் கோணாமல் இருக்க வைக்கின்றதோ அந்த விடயங்களை மக்கள் முன்னால் திணிக்கின்றீர்கள், மக்கள் மண்டையிலே அரைக்கின்றீர்கள். இதைத்தான் நீங்கள் நீண்ட காலமாக செய்து கொண்டிருக்கின்றீர்கள். இதைத்தான் நீங்கள் என்னது மென்வலு போராட்டம் என்று முன்வைக்கின்றீர்கள். இதனைத்தான் நாங்கள் தெற்குடன் இணைந்து செயற்பட வேண்டும் என்று முன்வைக்கின்றீர்கள். தெற்கோடு அல்லது தெற்கின் அரசியல் தன்மையோடு இணைந்து செயற்படுவது என்பது ஒட்டுமொத்த மக்களுடைய பிரச்சனைகளையும் பேசுவதே ஒழிய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நீத்து போகச் செய்வது அல்ல.
ஜனா ஜனாதிபதியின் மேடையில் இடம்பெற்றது உங்களுடைய பார்வையில் அரசியல் தவறு என்று நினைக்கின்றீர்களா, அல்லது அதனை ஒரு சாதாரண தவறு என்று கடந்து செல்ல முடியும்?
இல்லை, இது ஒரு அரசியல் தவறுதான். அரசியல் தவறு என்று சொல்வதை விட ஒரு அரசியலில் ஒரு பிழையான நிலைப்பாடு என்று என்று சொல்லலாம். இது ஒரு மிஸ்டேக் என்று சொல்ல முடியாது. இது இது ஒரு மிக முக்கியமான ஒரு ஒரு என்ன சொல்வது, முதலே சொன்னது போல தமிழ் தேசிய போராட்டத்தினை நீத்து போக செய்யும் ஒரு ஒரு நிலைப்பாடு. இது அரசியலின் மிக தவறான ஒரு நிலைப்பாடு. இவ்வாறான நிலைப்பாடு கொண்டவர்களை அடையாளப்படுத்தப்பட வேண்டியிருக்கு. இது வெறுமெனவே விடுதலை புலிகளை அவர்கள் குற்றம் சாட்டி விட்டார் என்று சொல்வதல்ல. விடுதலை புலிகளுக்கும் விடுதலை புலிகளை பல்வேறுபட்ட இயக்கங்கள் இருந்தும் விடுதலை புலிகள் மீதான குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக அவர்கள் வைத்துக் கொண்டிருப்பதன் பின்னணி என்பதென்றால், விடுதலை புலிகள் இறுதி வரை அவர்கள் கையாண்ட அவர்களுடைய கொள்கையும் அவர்களுடைய நிலைப்பாடும் அதில் அவர்கள் திடமாக இருந்த விடயமும் தான். அதுதான் இவர்களை உறுத்துகின்றது. அதனால் தான் அவர்கள் இந்த குற்றச்சாட்டை விடுதலை புலிகள் மீது வைக்கின்றார்கள். அதன் நோக்கம் என்னவாக இருக்கின்றது என்றால், விடுதலை புலிகளில் விடுதலை புலிகளின் நிலைப்பாட்டு மீது இந்த மாதிரியான கொள்கை அடிப்படையில் இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை ஏற்றுவதனூடாக அந்த கொள்கையை நீர்த்து போகச் செய்வது. ஆகவே இது வெறுமனவே ஒரு மிஸ்டேக் என்று சொல்ல முடியாது. இது ஒரு அரசியல், என்ன சொல்றது, அரச அரசியலில் மிக தவறான ஒரு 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 தவறான நிலைப்பாடு உடையவர்களை மக்கள் முன்னால் அடையாளம் காட்டுகின்றது என்று நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கின்றது என்பதை மக்கள் புரிந்து கொள்வதற்கு இவ்வாறான மேடைகள் மிக முக்கியமானதாக இருக்கின்றது.
சர்வதேச ரீதியாக ஈழத்தமிழர்களுடைய நிலைப்பாடு இப்போது எப்படி இருக்கின்றது? பல்வேறுபட்ட இடங்களில் யுத்த சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்கின்றன, யுத்த மேகங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஒரு தசாப்தத்துக்கு முன்னர் பல்வேறுபட்ட அழிவுகளையும் பல்வேறுபட்ட இடப்பெயர்வுகளையும் சந்தித்த ஒரு இனம் அதனுடைய அடுத்த கட்ட நகர்வு எந்த அளவில் காத்திருக்கின்றது? அல்லது இப்போது உலகில் நடைபெறுகின்ற முக்கியமான யுத்தங்களுக்கான மனித உரிமைகள் பேசுவதோடு ஈழத்தமிழர்களுடைய விவகாரம் இன்னும் இழுத்தடிப்பு செய்யப்படும்?
இதில் இந்த உலகளாவிய ரீதியிலே இன்று இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகளையும் எங்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் இணைத்துத்தான் பார்க்க வேண்டியிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த கொலைகள், தமிழ் பேசும் மக்கள் மீதான கொலைகள், இனப்படுகொலைகள் நடக்கும் பொழுது என்ன விதமான வெளி என்ன என்ன விதமான வெளிப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுகின்ற பட்டதோ அதே போலதான் இன்று பலஸ்தீனம் பலஸ்தீனமும் எதிர்நோக்குகின்றது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இந்த நான் சொல்லி சொல்லியிருக்கின்ற இந்த விஷயங்கள் இதே விஷயத்தை இங்கு கூட ஒப்பிட்டு பார்க்கலாம். அந்த மக்கள் மீதான தாக்குதலை, அந்த மக்கள் மீதான படுகொலையை எவ்வாறு இன்று இருக்கின்ற சர்வதேச சக்திகள் எடுத்துக்கொள்கின்றன. இது ஒரு தீவிரவாதத்தின், ஒரு பயங்கரவாதத்தின் மீதான, பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் என்று இட்டுக்கட்ட நினைக்கின்றன. அவ்வாறு இட்டுக்கட்டுவதன் ஊடாக அந்த மக்களினுடைய தேச விடுதலையை முடக்கலாம் என்பதுதான், அல்ல அந்த தேச விடுதலை நோக்கிய பயணத்தை நிறுத்தலாம் என்பதுதான் இந்த சர்வதேச சக்திகள், இஸ்ரேல் உட்பட இந்த சர்வதேச சக்திகளுடைய ஒரு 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 நிலைப்பாடாக இருக்கின்றது. நீங்கள் சுமந்திரனுடைய பேச்சுக்கும் சுமந்திரனுடைய நிலைப்பாட்டுக்கும் சர்வதேச அரங்கில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விடயங்களுக்கும் தொடர்பு இல்லாமல் இல்லை. நீங்கள் அந்த தொடர்ச்சியை பார்க்கலாம். புலம்பெயர் தேசத்திலும் அல்லது சர்வதேசத்திலும் இந்த தொடர்ச்சியை கூட நீங்கள் பார்க்கலாம். அதாவது தமிழ் தேசிய போராட்டத்தினை நீக்கம் செய்தல், அதனை வெறுமனவே கொண்டு வந்து ஒரு பதிமூன்றாம் திருத்தச் சட்டத்தின் ஊடாக வழங்கப்பட்டிருக்கின்ற மாகாண சபைக்குள் முடக்குதல் என்பதுதான் மிக தெளிவாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு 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 அஜெண்டாவாக நான் சொல்லுவேன். அந்த அஜெண்டாவின் பின்னணியில் தான் இந்த சுமந்திரன் போன்றவர்களுடைய கருத்துக்களும் வெளிவருகின்றது.
சுமந்திரன் போன்றவர்கள் எவ்வாறு சர்வதேச சக்திகளுடன் நெருக்கமாக இருக்கின்றார்கள் என்பதற்கும் இது ஒரு முக்கிய உதாரணமாக இருக்கின்றது. அதாவது மக்களுக்கு என்ன தேவை என்பதை சர்வதேச சக்திகளிடம் சொல்வதை விடுத்து சர்வதேச சக்திகளுக்கு என்ன தேவை இருக்கின்றதோ, சர்வதேச சக்திகள் என்னத்தை விரும்புகின்றனவோ, அவை எதோடு இணைந்து போகின்றார்களோ அவர் அவர்கள் சொல்வதைத்தான் இவர்கள் வந்து மக்களிடம் சொல்வார்கள். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டு அல்லது விடுதலை புலிகளின் போராட்டம் அழிக்கப்பட்டு மக்களுக்கு மக்களுடைய தீர்வை நோக்கி நாங்கள் செல்லப்போகின்றோம் என்று பயணித்தவர்கள் அனைவரும் பெரும்பாலும் சர்வதேச சக்திகளை நோக்கி பயணித்தவர்கள் பெரும்பாலும் தமிழ் தேசிய மக்களுடைய போராட்டத்தை கைவிட்டவர்களாக இருக்கின்றார்கள். அவர்கள் போராட்டம் என்ற சொல்லே விரும்பாதவர்களாக இருக்கின்றார்கள். இன்று பலஸ்தீனத்தில் இடம்பெறுகின்ற இந்த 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 படுகொலைகளுக்கு எதிராக உலகளாவிய ரீதியில் போராட்டம் தான் நடைபெறுகின்றது. அதை அந்த போராட்டத்தை கைவிட்டு, போராட்ட அரசியலை கைவிட்டு நாங்கள் சர்வதேச சக்திகளுடன் இணைந்து செயற்படுவதனூடாக அல்லது இலங்கை அரசுடன் இணைந்து செயற்படுவதனூடாக தமிழ் மக்களுக்கு ஏதோ ஒரு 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 உரிமையை வாங்கி தருகின்றோம் என்று மக்கள் மத்தியில் விதைத்தவர்கள் பதினைந்தாவது வருஷத்து பதினைந்தாவது வருஷம் முள்ளிவாய்க்கால் தினத்தில் வந்து முள்ளிவாய்க்கால் என்ன சொல்றது முள்ளிவாய்க்கால் தூபியின் முன்னால் மண்டியிடுகின்றார்கள். இந்த பதினைந்து வருஷம் அவர்கள் எங்கு போனார்கள் என்று தெரியவில்லை. ஏனென்றால் போராட்டத்தை இவர்கள் விட்டாலும் மக்கள் தங்கள் பிரச்சனைகளுக்காக போராடுவதுதான் ஒரு இயற்கையாக இருக்கின்றது, அல்லது மக்களுக்கு அது ஒன்றுதான் ஆயுதமாக இருக்கின்றது. அப்ப இவர்கள் இவ்வளவு காலமும் சொல்லி வந்த இந்த பொய்களை அல்லது இந்த பொய் பிரச்சாரங்களை இன்று சர்வதேச அளவில் நடக்கின்ற இந்த போராட்டங்கள் அல்லது சர்வதேச அளவில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த ஆஹ் சிக்கல்கள், தேசிய இன முறுகல்கள், தேசிய இன பிரச்சனை சார்ந்த அடக்குமுறைகளை பார்த்து மக்கள் ஏதோ ஒரு வகையில் தமது போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவ்வாறான ஒரு கள சூழ்நிலையில்தான் மீண்டும் மீண்டும் நாங்கள் இவர்கள் சொல்லுகின்ற இந்த போராட்டம் நீக்கம் பெற்ற அரசியல் அல்லது உங்கள் முடிவுகள் தான் நீங்கள் தாக்கப்பட்டதற்கு காரணம் என்று செய்யப்படுகின்ற இந்த விக்டிம் பிளேமிங்குக்குள் திருப்பி அந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு அவர்கள் முயல்கின்றார்கள். அதன் ஒரு தொடர்ச்சி தான் சுமந்திரன் போன்றவர்களை தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக, அதாவது எங்கு சென்றாலும் அவர் இல்லாமல் ஒரு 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 ராஜதந்திரியை சந்திப்பது என்பது அல்லது வெளிநாட்டு தொடர்புகளுடன் நபர்களை சந்திப்பது என்பது ஒரு சாத்தியமற்றதாக அல்லது அவர்தான் எல்லாவற்றிற்கும் முன்னுக்கே வர வேண்டும் என்ற ஒரு மாயையை வந்து இங்கு கட்டி வைத்திருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த சர்வதேச தரப்புகளும் தங்களுக்கு தாங்கள் சொல்வதை கேட்காதவர்களுடன் பேசுவதற்கு அல்லது தாங்கள் சொல்வதை லிசன் பண்ணாதவர்களுடன், தாங்கள் சொல்வதோடு முரண்படுபவர்களுடன் பேசாம் பே பேசுவதற்கோ அல்லது மக்கள் மத்தியில் அவர்கள் வளர்ந்து வருவதற்கோ அவர்களுக்கு விருப்பமில்லை. ஏனென்றால் அது அவர்களுடைய நலன் சார்ந்தது. தங்களுக்கு தங்களுடைய விடயங்களை தாங்கள் சொல்லுகின்ற தங்களுடைய அரசியல் பொருளாதார நலன் சார்ந்த விடயங்களை கேட்டு இலங்கை அரசுடன் இணைந்து தாங்கள் தீர்வென்று தருவதை ஏற்றுக்கொண்டு இருப்பவர்களைத்தான் அங்கு ஒரு பிரதிநிதிகளாக, அது தமிழ் மக்களுக்கான பிரதிநிதிகளாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களுக்கான பிரதிநிதிகளாக இருக்கட்டும், மலையக மக்களுக்கான பிரதிநிதிகளாக இருக்கட்டும், இவர்களைத்தான் இந்த மக்களுடைய பிரதிநிதிகள் என்ற முகத்தை வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் விரும்புகின்றார்கள். அந்த விருப்பத்தின் அடிப்படையில் தான் சுமந்திரன் போன்றவர்கள் இன்று தமிழ் அரசியலில் திடீரென்று வந்து ஒரு பெரும் பலமாக ஒரு அது ஒரு பிம்பம் தான் கட்டப்பட்டிருக்கின்றது. இது கட்டப்பட்ட பிம்பம் தான். இது இது மக்கள் மத்தியிலே விதைக்கப்படுகின்றது. இவ்வாறாக ஒரு இவர் தான் ஒரு இன்டலெக்சுவல், இவருக்கு தான் மூன்று மொழியும் தெரியும், இவரால் தான் தெற்கோடு இணைந்து அரசியலை நடத்த முடியும், இவரால் தான் அமெரிக்காவுடன் எங்களுடைய பிரச்சனைகளை பேச முடியும் என்ற என்றொரு என்றொரு மாயை பிம்பத்தை தான் இவர்கள் கட்டி வைத்திருக்கின்றார்கள். உண்மையிலே உங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு உங்களுக்கு மூன்று மொழியும் தெரிந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. முக்கியமாக மக்களுடைய பிரச்சனைகள் என்னவென்பதையும் அதை தீர்க்கமாக பேசுகின்ற தன்மையும் தெரிந்திருக்க வேண்டுமே தவிர உங்களுக்கு மொழி தெரிந்து விட்டால் நீங்கள் மக்களுடைய பிரச்சனையை பேசிவிட முடியும் என்று சொல்ல முடியாது. விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தை மேடைக்கு போகும் பொழுது அனைவருக்கும் ச சரளமாக ஆங்கில மொழியில் பேசுபவர்கள் என்று இல்லை. ஆனால் பேச்சுவார்த்தை மேடையில் அது ஒரு பிரச்சனை இல்லை. உங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் உங்களுடைய உங்கள் பின்னால் இருந்த போராட்டம் என்ற பலம்தான் அவர்களை அந்த மேசைக்கு கொண்டு சென்றது. முக்கியமாக இந்த பதினைந்து வருடத்தில் தமிழர் தரப்பு ஒரு தமிழர் தரப்பாக பேச்சுவார்த்தை மேசைக்கு எங்கேயும் போயிருக்கிறார்கள் என்றால் அவ்வாறான ஒரு கட்டத்தை நோக்கி அவர்கள் நகரவில்லை. ஜெனீவாவிலும் சரி, பல்வேறுபட்ட சர்வதேச மன்றங்களிலும் சரி, அவர்கள் இலங்கைக்குள் இருந்து வருகின்ற ஒரு ரெப்ரசன்டேட்டிவா தான் வருகின்றார்கள். விடுதலை புலிகள் சென்றது போன்ற தமிழர் தரப்பினுடைய ஒரு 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 போராட்ட பலத்துடன் ஒரு பலத்துடன் ஒரு தரப்பாக இவர்கள் எங்கும் செல்லவில்லை. இவர்கள் இலங்கையினுடைய பிரதிநிதிகளாகத்தான் செல்கின்றார்கள். அப்ப அந்த பிரதிநிதிகள் அங்கிருக்கும் பொருளாதார நலன் சார்ந்த சர்வதேச சக்திகளுக்கும் அரசியல் நலன் சார்ந்த சக்திகளுக்கும் என்ன தேவையாக இருக்கின்றதோ அதனை கேட்டு வந்து மக்கள் மத்தியிலே அந்த அதனை பிரச்சாரம் செய்யும் நபர்களாக இருக்கின்றார் இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய போராட்டத்தை நீக்கம் செய்வது அல்லது நீத்து போகச் செய்வது அல்லது போராட்டம் என்பதை நீத்து போகச் செய்வதுதான் இவர்களுடைய முக்கியமான வேலை திட்டமாக இருக்கின்றது.
ஊடறுப்பு நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு தமிழர்களுடைய அரசியலும் குறிப்பாக தமிழர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்களை கையாள்வதில் அரசியல் தலைமைகள் எப்படியான வகையில் தவறிழைக்கின்றார்கள் என்கின்ற பல்வேறுபட்ட விடயங்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக முன்வைத்தமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.